இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை, இன்று தவக்காலத்தின் பதினாறாம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க ஒப்புக் கொடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் ஏழை லாசரை போல ஆண்டவரை நம்பி வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய மறையுரையினுடைய ரத்தின சுருக்கம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஐரோப்பிய நாட்டிலிருந்து ஆப்பிரிக்க நாட்டிற்கு மருத்துவ பணியை ஆற்றுவதற்காக நோபல் பரிசு பெற்ற புகழ்பெற்ற மருத்துவர் ஆல்பர்ட் ஸ்வீச்சர், இவர் மூன்று முனைவர் பட்டம் பெற்றவர். இவர் எப்படி ஆப்பிரிக்க நாட்டிற்கு இவர் அழைக்கப்பட்டார்? இவர் ஒரு இசை கலைஞராகவும் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராகவும் பணியாற்றியவர். ஆப்பிரிக்க நாட்டு மக்களுக்காக தன்னுடைய முப்பதாவது வயதிலே மருத்துவம் பயின்று அங்கு ஆப்பிரிக்க நாட்டு மக்களுக்கு பல ஆண்டுகள் தன்னுடைய வசதி வாய்ப்பையும் அந்த பணக்கார தன்மையையும் சுகபோக வாழ்க்கையையும் ஐரோப்பிய நாட்டில் வாழ்ந்த அப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கை அத்தனையும் தவிர்த்துவிட்டு ஆப்பிரிக்க நாட்டிற்கு சென்றாராம். இவர் குறிப்பிடுகிறார், நான் ஆப்பிரிக்க நாட்டிற்கு சென்றதன் காரணம் ஏதோ விவிலியத்தில் வரக்கூடிய லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரத்தில் வரக்கூடிய அந்த ஏழை லாசரை போலவும் பணக்காரரை போலவும் அங்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த ஏழை லாசராக இருக்கக்கூடிய மக்களுக்காக நான் பணியாற்றச் செல்கிறேன். அங்கு ஒரு சில பணக்காரர்கள் பணக்காரராகவே இருக்கின்றார்கள். அவர்கள் ஏழை எளிய நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மேல் அக்கறை இல்லை. ஆகையால் என்னுடைய வாழ்க்கையை, பணத்தை, செல்வத்தை அத்தனையும் நான் துறந்துவிட்டு இந்த ஆப்பிரிக்க நாட்டு மக்களுக்காக பணியாற்றச் சென்றேன் என்று சென்றவர்தான் ஆல்பர்ட் அவர்கள். அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கப்பட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம், லாசர் ஏழையாக இருந்ததால் ஆண்டவருக்கு பிரியமானவராக இருந்தாரா, அல்லது பணக்காரன் அவன் பணம் படைத்தவனாக இருந்ததால் ஆண்டவர் அவனை புறந்தள்ளி விட்டாரா?
ஏழைகளுக்கு மட்டும்தான் மோட்சம் உண்டா, பணக்காரர்களுக்கு மோட்சம் இல்லையா என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில இங்கு என்ன நடக்கின்றது? லாசர் என்றாலே கடவுள் என் நம்பிக்கை என்று பொருளாம். இந்த ஏழை லாசர் ஒருவேளை உணவுக்கு கூட கடவுளை நம்பி வாழ்ந்தார். கிடைக்குமோ கிடைக்காதோ, மேஜையிலிருந்து விழக்கூடிய துண்டுகளை நாய்கள் தின்றும் அந்த எச்சியலையில் இருக்கக்கூடிய உணவை உண்பதற்காக அவன் காத்திருந்தான். கடவுளை நம்பியிருந்தான். படைத்தவர் என்னை கண்டிப்பாக பராமரிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருந்தான். அது மட்டும் விலங்குகளோடு கூட அவன் ஐக்கியமாக இருப்பதை பார்க்கின்றோம். விலங்கு நாயும் அவனும் ஒன்றாக வாழ்கின்றார்கள். அதுவும் நாய்கள் அவனுடைய புண்ணுகளை நக்கும் என்று கூட எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அவன் விலங்குகளோடும் இறைவனோடும் ஐக்கியமாக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். பணக்காரர் அவன் பணத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் அவன் உயர்வாக நினைத்தான். அவன் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பொன்பிடித்த அந்த லாசரை அவன் இரக்கத்தோடு பார்க்கவில்லை. இந்த நாளில் நடப்பது என்ன? தன்னோடு இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையிலே தன்னுடைய வாசல் வெளியிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை லாசரை அவன் கவனிக்கவில்லை, அக்கறை காட்டவில்லை, பரிவு கொள்ளவில்லை. பிரியமான சகோதர சோலே, இந்த நாளிலும் கூட நம்ம குடும்பத்துல இப்படிப்பட்ட ஏழை லாசராகவும் இப்படிப்பட்ட பணக்காரர்களும் நம்ம குடும்பத்துல நம்ம ஊர்ல ஒரு சில நபர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குடும்பத்தில் கவனிப்பில்லை, அக்கறை இல்லை, கரிசனை இல்லை. உண்டாரா, குடித்தாரா, உறங்கினாரா, வேலைக்கு சென்றாரா, படிக்கின்றாரா, அல்லது அவருடைய பழக்க வழக்கம் என்ன, அவருடைய தேவை என்ன, அவருக்கு ஏதாவது வியாதியா, கஷ்டமா, வேதனையா, துன்பமா, உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார பிரச்சனையா என்று யார் கேட்பா? இன்றைக்கு சொந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்கு அக்கறை இல்லை, மனைவிக்கு அக்கறை இல்லை, பிள்ளைகளுக்கு அக்கறை இல்லை. இந்த பணக்காரரை போலதான் நான் சுகமாக வாழ்ந்தால் போதும், நான் இன்பமாக வாழ்ந்தால் போதும், நான் மதிப்போடு வாழ்ந்தால் போதும், நான் இன்னும் அதிக செல்வாக்கோடு வாழ்ந்தால் போதும் என்ற சுயநல போக்கு இன்றைக்கு அந்த சுயநலம் இன்றைய நாளில எத்தனையோ குடும்பங்களில் இருக்கின்றது. சாப்பிட்டியா, தூங்குனியா, உனக்கு என்ன தேவை, இன்னைக்கு எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா என்று கேட்கக்கூட ஒரு நாதி இல்லை என்பதுதான் எத்தனையோ நபர்கள் குமுறுகின்றார்கள். எத்தனையோ கவுன்சிலிங்ல அதைத்தான் நாம் கேட்கின்றோம். எல்லாம் இருக்குது ஃபாதர், ஆனா என்னோட யாரும் இல்லை.
எல்லாம் இருக்குது, ஆனா எனக்குன்னு யாரும் இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று லாசரை போல எத்தனையோ பேர் கடவுளுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் பிள்ளைகளுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஏதோ வாழ வேண்டும் என்பதற்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மனுஷனோட இந்த மனுஷியோட இந்த குடும்பத்துல வாழ்றதுக்கு எப்பயோ என் உயிரம் மாய்த்து கொண்டிருக்கலாம். அதையும் தாண்டி ஆண்டவருக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை நபர்கள். பிரியமான சகோதர, இந்த பணக்கார குணம் கண்டுகொள்ளாமை அல்லது பொருட்படுத்தாமை அல்லது அலட்சியப்படுத்துவது, இந்த நிலை மாற வேண்டும். நம்மோடு இருக்கக்கூடிய, நமக்கு அண்டை வீட்டார் அல்லது நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மேல் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். அந்த அக்கறை இருந்தால் நாமும் அந்த ஏழை லாசரோடு பயணிக்க முடியும். நம்ம குடும்பத்துல ஒரு சில நபர்கள் இந்த ஏழை லாசரை போலவே இருக்கின்றார்கள். வியாதியாக இருக்கலாம், மன உளைச்சலோடு இருக்கலாம், ஒரு சில பலவீனத்தோடு இருக்கலாம், ஒரு சில குறைகளோடு இருக்கலாம், ஒரு சில நபர்கள் குடிப்பழக்கத்தோடு கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட லாசராக இருக்கக்கூடிய நபர்கள் மேல் நாம் அக்கறையும் கரிசனையும் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. ஆகையால் பெரிய ஏழையை பற்றி, பெரிய கோடீஸ்வரர்களை பற்றி நாம் பேசவில்லை. கவனிப்பில்லை என்றால் இதோ நாமும் ஒரு நாள் அந்த பணக்காரரை போலத்தான் தீயில வாட்டப்படுவோம் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் எச்சரிக்கின்றார். ஏழை லாசர் ஆபிரகாம் மடியிலும், பணக்காரன் இந்த உலகத்துல சுகபோக வாழ்க்கை கண்டவன் நரகத்திலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் ஆபிரகாம் மடிக்கு செல்ல வேண்டுமா அல்லது எரிகின்ற நெருப்புக்கு செல்ல வேண்டுமா? தவக்காலத்தில் இந்த பதினாறாம் நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறோம்? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளில் நாங்களும் ஒரு சில நேரங்கள்ல எங்களோடு உடன் பிறந்த நபர்களை, பெற்ற தாயை, பெற்ற தகப்பனை, அல்லது கணவனை, மனைவிய, பிள்ளைகளை, பெற்றோரை நாங்கள் கண்டுகொள்ளாம இருக்கிறோம். அதெல்லாம் அலட்சியப்படுத்தி இருக்கிறோம். அதில் ஒருபோதும் அவர்கிட்ட பக்கத்துல கூட போறதுக்கு நாங்கள் மனம் இல்லை, பேசக்கூட மனம் இல்லை, நல்லா இருக்கிறியா என்று கேட்கக்கூட நேரம் இல்லை. பா, இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும். பணமும் செல்வாக்கும் செல்வமும் இதோ மோட்சத்திற்கு எங்களை அழைத்துச் செல்லாது. இரக்கமும் பணிவும் மற்றும் உம்மை மட்டும் நம்பியிருந்தார். லாசர் என்றாலே கடவுளுடைய நம்பிக்கை என்ற பொருளல்லவா? அப்படிப்பட்ட உம்மை மட்டும் நம்பி வாழக்கூடிய, எப்படி சிறு குழந்தையாக இருக்கின்ற போது பெற்றோர்கள் அந்த சிறு குழந்தையுடைய கையை பிடித்துச் செல்வது போல எப்போதும் உம்மை பிடித்து நாங்கள் நடக்கக்கூடிய வாழக்கூடிய பிள்ளைகளாக என்று வாழ அப்பா, நாங்கள் இன்னும் இரக்கமும் பரிவும் கொண்ட மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.